நம்ம தம்பி பேசும்போது வந்து எல்லாரும் பெரிய தகராறு பண்ணி ஏதோ கலகம் பண்ணி அடிச்சிருக்கிறாங்க. தேர்தலுக்கு அப்புறம் நான் வந்து பொதுக்கூட்டம் போட்டு பேசுகிறேன். ஒரு தடவை வந்து ஒரு தடவை வந்து வாங்க, ஒரு தடவை பார்ப்போம், ஒரு தடவை வாங்க பார்ப்போம். உறுதியாக நம்ம வர்றோம், அங்கே கூட்டம் போட்டு பேசுகிறோம், யார் வர்றான்னு ஒரு தடவை பார்க்குறோம். இவர் ஐயா வருஷத்துக்கு ஆறு சிலிண்டர் இலவசமாக கொடுப்பீங்கிற, ஆறு சிலிண்டர் வச்சு வருஷம் பூரா எப்படி சமைக்க முடியும்? மீதி சிலிண்டரு அதை தள்ளுபடி பண்ணேன், இதை தள்ளுபடி பண்ணேன். சரி, இந்த கடனை தள்ளுபடி பண்ணீங்க, அரசுக்கு இருக்க ஆறு லட்சம் கோடி யார் தள்ளுபடி பண்ணுறது? நான் தான் வந்து தள்ளுபடி பண்ணணும். அதனால தான் உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து தள்ளுபடி பண்ணுறேன். வேற என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, விவசாயிக்கு போகிறது. நமக்காக தான் பாடுது, அது உறுதியாக நடக்கும்.
துயர் துடைக்க ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரம்.
போயிட்டாரா நிற்கிறாரா? ஏதோ பாவம். டேய் பாலா, அதை வாங்கடா பாலா, அந்த மனு வாங்கி வச்சுக்க. படம் வேணாம், படம் வேணாம். அவர் கலெக்டர்கிட்ட பார்த்தது. நீங்கள் அமைதியாக இருங்க, என் தம்பியை வாங்கி கொடுப்பாங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் பாரு. இந்த கஷ்டம்லாம் தீரணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது, நீங்கள் விவசாய சின்னத்தில் ஓட்டை போடுங்க. சரி பண்ணு, சரி பண்ணுங்க. இவர்கள் தேர்தல் வரும்போது ஆயிரம் தருவேன், ஆயிரத்தி நூறு தருவேன், நான் வந்தால் வந்து மாவு அரைக்கிற எந்திரம் தருவேன், மசாலா அரைக்கிற எந்திரம் தருவேன், துணி துவைக்கிற எந்திரம் தருவேன். ஒரு எம்எல்ஏலாம் ஒரு அம்மாவோட புடவையை வாங்கி அவரே துவைச்சு காயப்படுறார். ஒன்று ஒன்று நம்ம கேட்கணும், அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களை ஆழ்ந்து சிந்திக்கணும். இந்த மாதிரி வெற்று அறிவிப்புகள் நாட்டை எவ்வளவு பெரிய வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு போகும். ஒரு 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 சலவை எந்திரமே கொடுக்கட்டுமே, அவங்க சலவை எந்திரம் கொடுக்கட்டும். பதினஞ்சாயிரம் ஒன்று, ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப அட்டைகள் இருக்குது. இதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம். இப்போ ஏற்கனவே கொடுத்த மிக்சி கெட்டுருச்சு, கிரைண்டர் கெட்டுருச்சு. இப்போ வேற ஒன்று நாங்கவே கடையில் புதுசு வாங்குறதா இல்லை நீங்களே இன்னொன்று வாங்கி கொடுத்துருவீங்களா?
சரி, இதெல்லாம் கொடுக்குறீங்க, அதை இயக்கிறதுக்கு மின்சாரம் தர்றீங்களான்னா இல்லை. இப்போ இந்த இந்த சலவை மிஷினை, இந்த சலவை எந்திரம் வாங்கிறதுக்கு காசு உங்கள்கிட்ட ஏது? ஏற்கனவே அரசுக்கு ஆறு லட்சம் கோடி கடன் இருக்கு. இப்போ இந்த எந்திரத்தை எங்கேருந்து வாங்குவீங்க? விலையில்லா சலவை எந்திரம் எங்களுக்கு கொடுக்கும்போது விலை இல்லாமல் கொடுக்குறீங்க. சரி சாமி, நீங்கள் வாங்குற இடத்துல அந்த நிறுவனமும் உங்களுக்கு விலை இல்லாமல் கொடுத்துட்றானா? அந்த காசை எங்கேருந்து எடுக்கிறீங்க? அது என் மக்கள்கிட்ட தானே எடுக்கிறீங்க. எடுக்கிறதில்ல, திருடுறீங்க. அப்போ இந்த முறையை மாற்றுங்கிறேன், இந்த முறையை மாற்றுங்க. என் மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க, அவங்களே உழைச்சி அவங்களே அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொள்கிற வாய்ப்பை கொடுங்க. அதுதான் தொலைநோக்கு. நீங்கள் என்ன செய்றீங்க? ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு நடந்து வருமா கொண்டு வந்து கொடுப்பீங்களா? நாங்கள் என்ன சொல்கிறோம், எசமா ரேஷனில் பொருளை வாங்கி நாங்கள் வந்து வாங்கிக்கிறோங்கிறோம். முதல்ல ரேஷனில் பொருள் இருக்கா? அங்கே போனால் ஏப்பா எண்ணெய் இல்லைன்ட்டாப்பா, ஏப்பா அரிசி இல்லைன்ட்டாப்பா, ஏப்பா பருப்பு இல்லைன்ட்டாப்பா, இன்னும் கொஞ்ச நாளில் கடையே இல்லைன்னு வந்துடுவாங்க. அவன் உலக வர்த்தக அமைப்பு டபிள்யூடிஓ உணவு மானியத்தை துண்டிங்கிறான். எரிவாயு எரிவாயு இருக்குல்ல, மத்திய அரசு நிதியமைச்சரே சொல்கிறாங்க எரிவாயுக்கான மானியத்தை துண்டிக்க சொல்கிறான். இவர் ஐயா வருஷத்துக்கு ஆறு சிலிண்டர் இலவசமாக கொடுப்பீங்கிற. ஆறு சிலிண்டர் வச்சு வருஷம் பூரா எப்படி சமைக்க முடியும்? மீதி சிலிண்டரு ஏதோ ஒரு வாய்க்கு வந்து அதை சொல்லிவிட்டு போக வேண்டியதுதான். நாங்கள் இலவசம், இந்த மிக்சி கிரைண்டர்லாம் கிடையாது. அது நீங்களே வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பையும் வருமானத்தையும் நான் தந்துடுறேன். ஆமாம், கையேந்துறது ஒரு தன்மான இழப்பு. மானத்திற்காக உயிரை விட்ட ஒரு இனம் கையேந்தக்கூடாது. நான் கையேந்தும் போது இந்த கடையில் போய் ஐயா பசிக்குதுன்னு கையேந்தனா என்னை பிச்சைக்கார பையன் சீமான்பீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏந்துனா அது பிச்சை இல்லாமல் எப்படி இலவசமாக மாறுது? எப்படி மாறுது? எப்படி மாறுது? சரி, இலவசம் கொடுக்குற பெருமக்களே, நீங்கள் என்ன எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனா இல்லை ஜமீன் திவானா உங்கள் சொத்துக்களையெல்லாம் வித்துட்டு தேசத்தின் குடிகளுக்கு இலவசம் கொடுக்குறீங்க? என்ன ஆத்தாள் அப்பன் வேறு வேலை விளைஞ்ச காசை நீ பறிச்சுக்கிட்டு மொத்த சர்க்கரையும் தின்னுட்டு கொஞ்சோண்டு ஒரு நாக்கில் இழி விடுற மாதிரி அடித்த கொள்ளையில் எங்கன்னா கொஞ்சம் பங்கு கொடுத்துட்டு போகிறது. இந்த மிக்சி கொடுத்தேன், கிரைண்டர் கொடுத்தேன், இது என்னது இதில்? இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு ஆட்சியாளர்கள் நாட்டை ஆளுகிற அரசுகள் செய்கிற வேலையான்னு பாருங்க. கல்வியை தரமாக கொடுக்கணும். ஒரு நாட்டின் வளத்திலே ஆகப்பெரும் வளம் அறிவு வளம்தான். அந்த கல்வியை தனியார் முதலாளிதான் சிறப்பாக கொடுப்பார் என்று ஒத்துக்கொண்டதே அரசின் தோல்வி. எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசு தனி முதலாளியை விட தரம் கூட தரமாக கொடுக்க முடியாதுங்கிறது எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம் சொல்லுங்க. பள்ளிக்கூடங்களையெல்லாம் மூடிவிட்டு டாஸ்மாக் கடைகளை திறப்பதில் கவனம் செலுத்துகிற அரசுகள் உங்களுக்கு வேணுமா சொல்லுங்க?
உலகத்திலேயே தலை சிறந்த நாடாக கல்வியில் இருக்கிற நாடு எத்தனை நாடுகள் உலகத்தில்? அதில் முதல் இடத்துல தென்கொரியா இருக்கு, சவுத் கொரியா. உங்கள் பிள்ளைகள் எங்கள்கிட்ட அதிகாரம் வந்தால் உலகத்திலே தலை சிறந்த நாடாக தமிழ்நாடு இருக்கும். அரசு பள்ளி கல்லூரிகளின் தரத்தை உலகத்தரத்துக்கு உயர்த்தி விட்டுருவோம். தனியார் பள்ளிக்கு யாரும் செல்ல வேண்டியதே இல்லை. சொல்லுங்க அவர்களே. ஆ எதுக்கு நான் வரேன், இந்த பரப்புரை முடிச்சுட்டு வரேன். பரப்புரை ராத்திரிக்கு முடியும், அடுத்த நாள் காலைல வரேன், அடுத்த நாள் காலையில் வா. பிரச்சனையை சொல்றதுக்கு நான், ஓட்டு போடுறதுக்கு ஐயா. இதுக்கு பேர் எங்கள் ஊரில் சொல்லுவா கால கொடுமை. கால எதுப்பா வேலை செய்து வேலை செய்து. இப்போ கல்வியின் தரத்தை உயர்த்தி கல்வி வகுப்பறைகள் இங்கே பாருங்க, ஒவ்வொரு நாட்டின் எதிர்காலமும் அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். ஆனால் நம்ம நாட்டின் வகுப்பறை வர்த்தகரையா வியாபார அறையா மாறிடுச்சு. நல்லா காசு கொடுத்தா நல்லா படிக்க வைப்பாங்க. அது இங்கே ஒரு அமைப்பு இருக்குது, கல்வி அமைப்பு. எப்படி முறை எப்படி இருக்கு தெரியுமில? அதிக மதிப்பெண் பெற்றவனை தான் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக்கிடுவான். நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கியா, நூற்றுக்கு தொண்ணூறு வாங்கியிருக்கியா, உன்னைய சேர்த்துக்கிறேன். இது தனியார் பள்ளிக்கூடங்கள். ஏன்னா அவன் விழுக்காடு பர்சன்டேஜ் காட்டணும், அப்போ தான் மாணவர்களை இழுக்க முடியும். அதான் வியாபாரங்கிறது. இப்போ கல்வி நிறுவனங்கள் எதுக்கு? படிக்காத மாணவர்களை படிக்க வைக்கத்தான் கல்வி நிறுவனங்கள். நல்லா படிக்கிறவனை கூப்பிட்டு படிக்க வைக்கிறதுக்கு இல்லை. ஒரு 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 டாக்டர் இருக்கிறாரு, ஒரு மருத்துவர். நான் மருத்துவர், யாருக்கு நோய் இல்லையோ அவன் என்கிட்ட வா நான் வைத்தியம் பார்க்குறேன்னு சொன்னால் எப்படிப்பட்ட பைத்தியக்காரனோ நான்? நோய் இருக்கிறவனை வைத்தியம் பார்க்கறது தான் வைத்தியர் வைக்கிறான். நோயே இல்லாதவன்லாம் என்கிட்ட வாடா நான் வைத்தியம் பார்க்குறேன்னா எப்படி? அது மாதிரி எவன் நல்லா படிப்பானோ அவனை படிக்க வைக்கிற பள்ளிக்கூடம் கல்லூரி தான் இருக்குது. இது எந்த மாதிரி அமைப்பு என்பது அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். அதுதான் கல்வி தரம், மருத்துவத்தின் தரம். உயிர்காக்கும் மருத்துவம் விற்பனைக்கு இல்லை, ஆகச் சிறந்த மருத்துவத்தை கொடுக்கணும். அறிவையும் உயிரும் உயிரையும் வியாபாரம் பண்ணக்கூடாது. பிறகு குடிநீரை விற்கக்கூடாது. போத்தல் குடுவையில் அடைச்சி விற்கிற முறை தடை செய்யப்படுது. நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தோடனே இதுவரை விற்று கிளம்பு கிளம்பு எடுத்துட்டு கிளம்பு அப்படி. நானே என் மக்களுக்கு தூய குடிநீரை இலவசமாக விநியோகம் பண்ணிடுறேன், கொடுத்துட்றேன். தடையற்ற மின்சாரம் தயாரிப்பேன். மாற்று மின்பெருக்கத்துக்கு போயிடுறேன். காற்றாலை, சூரிய ஒளி, ஜப்பான் கடல் அலையில் தயாரிக்குது. அந்த கடல் அலையில் சின்ன சின்ன பந்து போட்டு தயாரிக்கிறான். நீங்கள் வேணால் வலையொலியில் தட்டிப்பாங்க. சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த அணுவில் இந்த அனல் மின்சாரம், அது மாதிரி அந்த சூ சூழியலை நிலத்தை பாதுகாக்கிற, காற்றை நஞ்சாக்குற எந்த வேலையும் அதில் இல்லை. மாற்று மின்பெருக்கத்துக்கு போய் தயாரித்து தடையற்ற மின்சாரம், வேளாண்குடி மக்களுக்கு இலவச மின்சாரம். இதுதான்.
அது நாங்கள் வரும்போது கவர்மெண்ட்டே விவசாயம் பண்ணிடும். இப்போ விவசாயி கடனாளியாகி தற்கொலை செய்யறதுக்கு காரணம் என்ன? உலகில் எந்த பொருளை உற்பத்தி செய்கிறவனும் அதற்கான விலையை அவனே தீர்மானிக்கிறான். ஆனால் வேளாண் குடிமகன் விளைய வைக்கிற பொருளுக்கு அவன் விலையை தீர்மானிக்க முடியறதில்லை. அதான் பிரச்சனை. இதை ஆட்சியாளர்கள் சிந்திக்காம ஏழாயிரம் கோடி தள்ளுபடி, பன்னெண்டாயிரம் கோடி தள்ளுபடி, அப்புறம் மறுபடியும் கடனாளி ஆவான். அதுக்கு என்ன பண்றது? அவன் கடனாளி ஆகாம இருக்கிறதுக்கு என்ன வழி? ரூசோ சொல்றான், நீ குற்றவாளியை பிடிச்சி தூக்கில் போடுற முதல்ல நிறுத்து, அவன் குற்றம் செய்யறதுக்கான காரணத்தை பிடிச்சி தூக்கில் போடுங்கிறான். அப்ப கடனாளி ஆகிறதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு தீர்வு காணணும். அதுக்கு என்ன தீர்வு இருக்குது? ஒரு பிளேட்டு கத்தி செய்கிறவன் பத்து ரூபாய்ங்கிறான், பத்து ரூபா தான். ஒரு குண்டூசி தயாரிக்கிறவன் ரெண்டு ரூபாய்ங்கிறான், ரெண்டு ரூபா தான். ஆனால் எங்கள் ஆத்தாளப்பை விளைய வைக்கிற தக்காளிக்கு நான் விலையை தீர்மானிக்க முடியாது. நான் இருபது ரூபா ஆகுது ஒரு கிலோ தக்காளியை எடுத்துட்டு வந்து சந்தைக்கு வர, சந்தையில் வாங்குறவன் தீர்மானிக்கிறான், பத்து ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன், கொடுத்தா கொடு, கொடுக்கலன்னா போங்கிறான். இதுதான் இருக்கிற சிக்கல். நான் திருப்பி எடுத்துகிட்டு போக முடியாது, என் பொருள் கெட்டு போகும். வந்த விலை கொடுக்குறேன், பாதி விலை நட்டமாயிருது. நேராக கடைக்கு போகிறான், பால்டால வாங்குறான், குடிச்சிட்டு படுத்துறான். இதுதான் கதை, இதான் நடக்கிற உண்மை. இப்போ நாம வந்து என்ன செய்கிறோம், விவசாய கூட்டு சங்க பாதுகாப்பு ஒரு குழு சங்கம் ஆரம்பிச்சு தக்காளி எவ்வளவுக்கு விற்கலாம், இருபது ரூபா, இருபது ரூபா நாடங்கள் இருபது ரூபா. வாங்குறவன் தீர்மானிக்க கூடாது, விளைய வைக்கிற விவசாயி தான் தீர்மானிக்கணும் சட்டம். அப்படி இருந்தால் தான் வாழுவான். ஒரு கரும்பை விளைய வைக்க இருபது ரூபா ஆகுதுன்னு வச்சுக்க, அங்கே வந்து அந்த தட்டையை இறக்கும்போது, பொங்கலுக்கு வியாபாரத்துக்கு இறக்கும்போது பத்து ரூபாய்ன்னு கேட்பான், பாதி நட்டம். அதனால தான் அவன் கடனாளி ஆகுறான். இப்போ அதை சரி செய்யாம அதை தள்ளுபடி பண்ணு, இதை தள்ளுபடி பண்ணு, சரி இந்த கடனை தள்ளுபடி பண்ணீங்க, அரசுக்கு இருக்க ஆறு லட்சம் கோடி யார் தள்ளுபடி பண்ணுறது? நான் தான் வந்து தள்ளுபடி பண்ணணும். அதனால தான் உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து தள்ளுபடி பண்ணு. வேற என்ன பண்ணுறது? எது? ஐயோ சாமி, ஒன்றும் சகிக்க முடியல. இதெல்லாம் வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறது. வந்தால் வந்தபோது ஏன் செய்யலை? ம், அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏதோ ஏதோ ஒரு கொடுமை. உலக நாடுகள்லாம் எப்படி நிர்வாகம் செய்யுது, மின்சாரத்தை எப்படி தடையில்லாமல் தயாரிச்சுக்கிறது, போக்குவரத்தை எப்படி நிர்வகிக்குது, கல்வியை எப்படி கொடுக்குது, வேலை வாய்ப்பை எப்படி அந்த நாட்டு இளைஞர்களுக்கு பெருக்கி கொடுக்குது. அது எந்த கனவும் இல்லை, எந்த திட்டமும் இல்லை. திட்டங்களை போடும்போது பாருங்க, இந்த ஏரியை வெட்டுவதற்கு நூறு கோடி ஒதுக்கீடு, குடியமர்த்து குடி சீரமைப்புக்கு ஆயிரம் கோடி ஒதுக்கீடு. ஒன்றுமே வேலை நடக்கலை. அந்த நிதி எங்க? இன்னொரு தடவை படிங்க. நிதி ஒதுக்கீடு. நாங்கள் நிதி அளிக்கிறோம்னு சொல்லியே, ஒதுக்குறோம்னு தானே சொன்னோம். அதை ஒதுக்கி அதை அதை ஒதுக்கிட்டோம். ஏ சரி ஒதுக்கிட்டீங்களா, அது என்ன பண்ணீங்க? பதுக்கிட்டோம். அப்போ இப்போ எப்போ எடுப்பீங்க? தேர்தல் வரும்போது ஆளுக்கு ஐநூறுரூவா கொடுத்து சரி பண்ணி சரி பண்ணி அவ்வளோதான்.
இந்த இந்த துயர நிலை இருக்குல்ல, இந்த இழி நிலையில் இருக்குல்ல, இதிலிருந்து மீளணும். அருகில் கேரளான்னு ஒரு நாடு இருக்குது, நம்ம காலடி தான் இருக்குது, பக்கத்தில் கால் கிலோமீட்டரில் இருக்குது. ஓட்டு காசாக கொடுக்குறேன். அதிமுக போய் அந்த மாநில தேர்தலில் ரெண்டு இடத்துல போட்டிடுச்சு. இங்கே இருக்கிற அதே பழக்கத்தில் போய் ஓட்டு காசு கொடுத்துச்சு. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? பொம்பளைய விளக்க மாதிரிலே ஆம்பளை கட்டையும் தூக்கி அடித்து வட்டிட்டான். எங்கே வந்து யார்கிட்ட காசு கொடுக்குறான்ட்டான். முதலமைச்சர் போனாருன்னா எப்படி போவார் தெரியுமா உங்களுக்கு? காலையில் எந்திரிச்சு சைக்கிளில் வந்து முருங்கைக்காய் வாங்கிட்டு டீ கடையில் உட்காந்து செய்தித்தாள் படிப்பார். பக்கத்தில் ஒரு சாதாரண குடிமகன் கால் மேலே கால் விட்டு அவனு ஆ சாய கொடு காட்டை அப்படி வந்திருப்பான். இவர் பேப்பரை படிச்சுட்டு முதலமைச்சர், ஏய் சத்தியமாக நடக்குதப்பா, ஏ சத்தியமாக நடக்குது. கேரளாவில் மேற்கு வங்கத்தில் அம்மா மம்தா பானர்ஜி காரில் போயிட்டு கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. டபக்குன்னு இறங்கி சட்டசபைக்கு போன ஒரு மோட்டர் பைக்கு தம்பி என்னை சட்டசபையில் இறக்கி விட்டுறாங்க. முதலமைச்சர் தான். இங்கே வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ரோட்டில் முழுக்க நம்ம பிள்ளையில இந்த போலீஸை வெயில் ஆம்பளை பொம்பளை நிப்பாட்டி இங்கிட்டு போ அங்கிட்டு போ ஹை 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 ஹைன்னு கான்வாயான். பேர் கான்வாய். உங்களால் காலவாயில் வச்சு கொளுத்தாம உங்களை கான்வாய் ஒய் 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 ஒய்ன்னு ஓடுவாங்க. மூணு மணி நேரம் என்ன டிராஃபிக் ஜாம் ஆகி பைத்தியக்காரர் ஒரு தலைவர் இருந்தான். கார் இப்படி போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சைரன் வச்ச ஒரு காவலர் வண்டி முன்னாடி ஒய் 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 ஏப்பா நிப்பாட்டு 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 நிப்பாட்டப்பா, நானே செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்கு வீட்டு போயிட்டு இருக்கேன், இங்கிட்டு வாப்பா இங்கிட்டு வாப்பா இங்கிட்டு வாப்பா இங்கிட்டு வாப்பா, என்ன என்ன உன் பிரச்சனை? ஐயா பாதுகாப்பு, பாகிஸ்தானுக்குள்ளே போகிறேன். ஏப்பா ஏன் நாட்டுக்குள்ளே போகிறேனப்பா, பெட்ரோல் செலவு தண்டை செலவு, வண்டியை குறி போலீஸ் ஸ்டேஷன் நிறுத்தப்பா. காமராஜ் காமராஜ் தலைவர் இங்கிருந்து கேட்டால் ஏங்க இப்படி பண்ணுறீங்க? புரோட்டோக்கால். எனக்கு புரோட்டா ஆட்டுக்கால் தான் தெரியுமே ஒழிய இந்த கால் தெரியல நமக்கு. எவ்வளவு எளிமையாக மக்கள் காசை மிச்சம் பண்ணி எப்படியெல்லாம் நாடு நிர்வாகம் நடக்குது. இங்கே இவங்க செஞ்ச ஆட்சியின் சாதனைகள் கொடுமைகளை அரசு காசுலே மக்கள் காசுலே முழு பக்க விளம்பரம். நாங்கள் செய்த சாதனை, தாலிக்கு அறப்பவன் தங்கம், குடிக்க வச்ச ரெண்டு லட்சம் பேர் தாலி அறுத்தம், அதுவும் சாதனை. அது சிங்களம் எங்களை குண்டு போட்டு கொண்டான், இவன் குடிக்க வச்சு கொண்டான், ரெண்டும் இனப்படுகொலை தான். அவன் சிங்களவன், இவன் எங்களவன். That's all your honour. இதான் நடக்குது, என்னவோ ஒன்று நடக்குது. நாட்டையும் மக்களையும் காப்பாற்றணும். நாடும் மக்களும் நன்றாக வாழ வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கு, நாம் தமிழர் கட்சி ஆள வேண்டும். அதுக்கு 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 ஒரு வழி இருக்குது, அதுக்கு ஒரு வழி இருக்குது. இந்த பாருங்க, இந்த ஆளுக்கு போட்டுருங்க, ஒரு ஓட்டை போட்டுருங்க. விவசாயிக்கு விவசாயிகள் விவசாயி பிள்ளைகளே போடலைன்னா எவனும் வெளிநாட்டுக்காரனா வந்து போடுவான்? விவசாயி மகனுக்கு விவசாயியை போடலைன்னா எவன் போடுவான்? யார் போட போறான்? சொந்த பிள்ளைகளுக்கு பெற்றவர்கள் கூட பிறந்தவர்களே போடலைன்னா யார் போடுவா? நீங்கள் என்ன நம்பிக்கிட்டு இருக்கீங்க? ஸ்டாலின் வந்து ஒரு நல்லாட்சி கொடுப்பாருன்னு பாட்டில் கொடுப்பாரு. ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தான் போறாரு, பாட்டில் நல்லா இருக்கும்.
என்னை ஒருத்தன் கேட்டான், வெற்றி நடை போடும் தமிழகமே, அதை எப்படி நினைக்கிறீங்க? பாட்டில் வெற்றி நடை போகுது, ஆனால் நாட்டில் போட்டதா தெரியலையே. இந்த பாட்டை எழுதினவன், மியூசிக் போட்டவன், இவங்களெல்லாம் தேர்தலுக்கு அப்புறம் மக்கள் தேடுவாங்க பாரு. டேய் நீ வாங்கடா, நீ தானடா விடியல் தர போகிறதுன்னு சொன்னாலே எங்க வாடா, அதை இருட்டில் போட்டு அடிச்சு விட்டுருவாங்க. இந்த இருட்டு யார் தந்தது தெரியுமா? கால கொடுமை. ரெட்டை இலை, இலையில பச்சை இருக்கும், நாடு பொட்டலாக கிடக்கும். சூரியன் சின்னத்தில் இருக்கும், நாடு இருட்டில் கிடக்கும். பார்த்துக்க, கவனமாக எச்சரித்து கையை கட்டி நிற்கிறான் விவசாயி. ரெண்டு கரும்போட விவசாயி கை கட்டவும் கூடாது, எவன்ட்டையும் கை நீட்டவும் கூடாது, பெருமையோடு வாழணும். அதுக்கு இருக்கிற ஒரே வழி விவசாய சின்னத்தில் எங்கள் ஐயாவுக்கு இந்த மன்னார்குடியில் போட்டியிடுகிற ஐயா ராம அரவிந்தனுக்கு நீ வாக்கு செலுத்துறது ஒன்று தான் உங்களுக்கு இருக்கிற வாய்ப்பு. கரும்போட ஏன் நிற்கிறான்? வேற ரெண்டு கம்பம்புல் ஒரு நெல் எதையாவது வச்சுருந்துக்கலாம். கரும்பை உடைய வச்சுருக்கான் தோள்பட்டைக்கிட்ட. ஏன்? ஆலையில் கொடுத்து தன் உடம்பை கசக்கி பிழிந்தாலும் இனிப்பான சாரை கரும்பு நமக்கு கொடுக்கறது மாதிரி நாங்கள் என் மக்களுக்கு எங்களை வருத்தி கொண்டு உழைப்போம் என்பதை உணர்த்துவதற்காக அந்த விவசாயி கரும்போடு நிற்கிறார். இரட்டை கரும்போடு நிற்கிற அந்த விவசாய சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி உங்கள் பிள்ளைகளை வெல்ல வையுங்கள். எங்களின் வெற்றி வரலாற்றின் மாபெரும் புரட்சியாக மாறும், தமிழ் பேரினத்தின் அரசியல் எழுச்சியாக மாறும். எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், இது மாற்றத்திற்கான காலம். மாறுவோம், மாற்றுவோம். மாற்றத்திற்கான நாள் ஏப்ரல் ஆறு. புரட்சி எப்போதும் வெல்லும், நமது வெற்றி அதை சொல்லும். புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். பரவக்கோட்டையில் நம்ம தம்பி பேசும்போது வந்து எல்லாரும் பெரிய தகராறு பண்ணி ஏதோ கலகம் பண்ணி அடிச்சிருக்கிறாங்க. தேர்தலுக்கு அப்புறம் நான் வந்து பொதுக்கூட்டம் போட்டு பேசுகிறேன். ஒரு தடவை வந்து ஒரு தடவை வந்து வாங்க, ஒரு தடவை பார்ப்போம், ஒரு தடவை வாங்க, உறுதியாக நம்ம வர்றோம், அங்கே கூட்டம் போட்டு பேசுகிறோம், யார் வர்றான்னு ஒரு தடவை பார்க்குறோம்.